Taste Daily. Taste the Daily.
Sekkizhar எழுதிய கம்பராமாயணத்தை கீழே வச்சிட்டு இதை பாருங்க என்று edappadi க்கு அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா சரியான பதிலடி கொடுத்துள்ளார். இரண்டு ஆட்சி நடத்தியவர் இனியாவது திமுக அரசின் மீதான காழ்ப்புணர்வு அறிக்கைகளை நிறுத்திவிட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து ஒரு தமிழனாக தாங்களும் பெருமை கொள்ளுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswamiக்கு தமிழக தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா பதில் கொடுத்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தி எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் திமுக அரசு முனைப்பு காட்டாததன் காரணமாக செமிகண்டக்டர் தொழிற்சாலைகள் அசாம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்கு சென்றுவிட்டன. தமிழகத்தில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் தமிழக தொழில் நிறுவனங்கள் இங்கேயே தொழில் துவங்குவதற்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அண்மையில் அறிக்கை வெளியிட்டார். இந்நிலையில் edappadi palaniswamiக்கு தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா பதிலடி ஒன்றை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami ஆறாம் தேதியன்று தமிழ்நாட்டில் அந்நிய முதலீடு மற்றும் தொழில் வளர்ச்சி குறித்த ஆதாரமற்ற அடிப்படை புரிதல் இல்லாத உள்நோக்கம் கொண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் வரலாறு காணாத தொழிலில் வளர்ச்சியை தமிழகம் கண்டுவரும் நிலையில் மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி மீது உண்மையிலேயே அக்கறை கொண்டிருந்தால் தமிழகத்தின் பெருமைகளை உலகத்திற்கு பறைசாற்றும் வேலையை எதிர்க்கட்சித் தலைவர் செய்திருக்க வேண்டும். மாறாக நமது தொழில் முனைவோர்களையும் அயராமல் உழைத்து வரும் நமது தொழிலாளர்களையும் கொச்சைப்படுத்தும் விதமாகவும் கட்சியில் தனது தற்காலிக பொதுச் செயலாளர் பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மத்திய பாஜகவின் குரலில் பேசி தமிழர்களின் உண்மையான வளர்ச்சியில் அக்கறை இல்லாதவர் என்பதை நிரூபித்திருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami. சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை சற்று கீழே வைத்துவிட்டு பின்வரும் தகவல்களை அவரால் இயன்ற அளவுக்கு புரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என அளப்பெரிய பதில் ஒன்றை கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்நிய முதலீடு குறைந்த போதிலும் தமிழ்நாட்டில் பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீத முதலீடுகள் அதிகரித்திருக்கின்றன. எனினும் நேரடி அந்நிய முதலீடுகள் வளர்ச்சிக்கான முழுமையான குறியீடு இல்லை என்பதை தொடர்ந்து பல்வேறு நேரத்தில் பல்வேறு நிபுணர்களும் தொழில்துறை அமைச்சர் என்ற முறையில் நானும் நமக்கு மிக அதிகமான முதலீடுகள் வந்த போதிலும் கூறியிருக்கிறோம். இதற்கு காரணம் நிறுவனங்கள் தனது முதலீடுகளை ஒரு மாநிலத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தாலும் அந்த கணக்கு அதன் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள மாநிலத்தின் பெயரில் சென்று விடுகின்றன. எனவே இதனை நிபுணர்கள் சரியான குறியீடாக கருதுவதில்லை.
இருப்பினும் கடந்த மூன்றாண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டிற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை உறுதி செய்து முப்பத்தி ஓரு லட்சம் வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கியுள்ளார் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கிரகிக்க முயற்சி செய்ய வேண்டும். தான் சமீபத்தில் படித்த புத்தகத்தை உள்ளே வைத்துவிட்டு தலைப்பை மறந்துவிட்டேன் என்று சொன்னது போல அரசியல் விபத்தில் முதலமைச்சராகவும் இருந்த எதிர்க்கட்சி தலைவர் தனது ஆட்சி காலத்தில் நாங்குநேரியிலும் ஓசூரிலும் செமிகண்டக்டர் பூங்காக்களை அமைத்தோம் என்ற பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் நான் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மின்வாகன கொள்கை பற்றி பேசிய போது இவே பில் குறித்து பதிலளித்த உங்கள் கோஷ்டிக்கு செமிகண்டக்டர் குறித்த புரிதல் இல்லாமல் போனதில் ஆச்சரியமில்லை. செமிகண்டக்டர் குறித்து இவ்வளவு அக்கறை காட்டும் தாங்கள் தங்களுடைய ஆட்சியில் ஒரு வரைவு கொள்கையை கூட வெளியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு எட்டு ஆகிய நாட்களில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழகத்திற்கான குறைக்கடத்தி மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கையை செமிகண்டக்டர் மற்றும் அட்வான்ஸ் எலக்ட்ரானிக் பாலிசியை உருவாக்கி வெளியிட்டார். மேலும் நாங்குநேரியை பொறுத்தவரை அது தலைவர் கலைஞர் அவர்களின் மனசாட்சியாக திகழ்ந்த முரசொலிமாறன் அவர்களின் பெருமுயற்சியால் கொண்டுவரப்பட்ட தொழிற்பூங்கா திட்டமாகும். அதனை அதிமுக ஆட்சி காலம் முழுவதும் முற்றிலுமாக கிடப்பில் போட்டீர்கள். அதை மீட்டெடுத்து கொண்டு வருகிறது திராவிட மாடல் ஆட்சி. அதுபோல ஓசூரில் முதன் முதலில் டிவிஎஸ் நிறுவனத்தை கொண்டு போய் சேர்த்து அங்கு தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்தான் தலைவர் கலைஞர் வழியில் நடக்கும் திராவிட நாயகன் ஸ்டாலினின் இன்றைய ஆட்சிதான் ஓசூருக்கு தாங்கள் அறிவிக்க மறுத்த புதிய விமான நிலையத்தையும் இன்று அறிவித்து ஓசூர் டூ பாயிண்ட் ஜீரோ வளர்ச்சியை உறுதி செய்திருக்கிறது. தங்களால் இன்றும் கைவிடப்பட முடியாத உறவான பாஜக அரசுதான் செமிகண்டக்டர் நிறுவனங்களை வேறு மாநிலங்களுக்கு வலுக்கட்டாயமாக கொண்டு செல்ல முயற்சிக்கிறது என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பகிரங்கமாக அறிவித்த போது கூட அது பற்றி வாய் திறக்காமல் மௌனியாக இருக்க எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் செமிகண்டக்டர் குறித்து கபட நாடகமாடுகிறார் என்பதையே அவருடைய அறிக்கை காட்டுகிறது. அனைத்து நெருக்கடிகளையும் முறியடித்து செமிகண்டக்டர் சார்ந்த முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஜவுளி தொழில் குறித்தும் கவலைப்படும் எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami பாஜகவோடு நேரடியாக கைகோர்த்திருந்த தனது ஆட்சி காலத்தில் ஒரு பைசா முதலீட்டை கூட ஜவுளித்துறைக்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில்தான் அண்மையில் ஜவுளித்துறைக்காக ஆறு சதவீதம் வட்டி மானியம் உள்ளிட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலான பல ஊக்க திட்டங்களை அறிவித்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. ஆகையால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபது லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஜவுளித்துறையில் மட்டும் வந்து குவிந்திருக்கின்றன. விரைவில் நவீன தொழில்நுட்ப ஜவுளி பிரிவில் ஒரு புது சகாப்தம் உருவாக இருக்கிறது. எத்தகைய முயற்சிகளையேனும் எடுத்து ஜவுளித்துறையில் பெரும் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். தங்கள் ஆட்சியில் உங்கள் கூட்டாளிகளிடமிருந்து பெற முடியாத பி எம் மித்ரா பார்க் போன்ற ஜவுளி பூங்காக்களும் தமிழ்நாட்டில் தற்போதைய ஆட்சியில் உருவாக்கப்பட்டு வருகின்றன. பிற மாநிலங்கள் நமது மாநிலத்தில் முதலீடு ஊக்குவிப்பு நிகழ்வுகளை மேற்கொள்வது குறித்து வேதனைப்படுவது போல தனது அறிக்கையில் காட்ட முயற்சிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர், இத்தகைய நிகழ்வுகள் எல்லா மாநிலங்களிலும் வழக்கமானதுதான் என்பதும், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தபோதும் தமிழ்நாட்டில் பிற மாநிலத்தின் முதலீடு ஊக்குவிப்பு நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. அதுபோல நாமும் பிற மாநிலங்களுக்கு சென்று இத்தகைய முதலீடு ஊக்குவிப்பு நிகழ்வுகளை நடத்தி வருகிறோம். தொழில்துறை அமைச்சர் என்ற முறையில் நானே நேரடியாக அண்மையில் மும்பை, டெல்லி மற்றும் பெங்களூருவில் இத்தகைய நிகழ்வுகளை நடத்தி தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்புகளையும் தொழிலில் கட்டமைப்பு வலிமையையும் எடுத்துரைத்து அதன் மூலம் பல முதலீடுகளும் நமது மாநிலத்திற்கு வந்துள்ளன. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த வெள்ளை அறிக்கையை கேட்டிருக்கிறார். இருண்ட ஆட்சியை வழங்கிய எதிர்க்கட்சித் தலைவர் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் பங்கெடுத்து எதிர்க்கட்சித் தலைவராக கூட அல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றி இருந்தாலே இது குறித்து நாம் கொடுத்திருந்த விளக்கத்தையும் அவர் கேட்டு அறிந்திருக்க முடியும். திராவிட நாயகன் ஸ்டாலினின் ஆட்சியில் மீண்டும் தலை நிமிர்ந்து கம்பீர நடை போட்டுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு வெகு விரைவில் ஒரு ட்ரில்லியன் டாலர் என்ற பொருளாதார இலக்கை எட்டுவது நிச்சயம். இனியேனும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அறிக்கைகள் விடுவதை நிறுத்திவிட்டு தமிழ்நாட்டின் இந்த வளர்ச்சியை பார்த்து ஒரு தமிழனாக தாங்களும் பெருமை கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார் டி ஆர் பி ராஜா.
Taste Daily. Taste the Daily.